ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் இருபத்தி ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நம் முன்னோர்கள் பல வழிகளில் தெய்வீகத்தின் இயல்பை ஆராய்ந்தனர். ஆனால் அதன் உண்மை பொருளை அடையாளம் காண்பதில் அவர்கள் வெற்றி பெறவில்லை. எனவே அவர்கள் பிரகிருதியை, அதாவது இயற்கையை வணங்கத் தொடங்கினர். அதன் பிறகு பாரதியர்கள் மூர்த்தி ஆராதனையை, சிலை வழிபாட்டை மேற்கொண்டனர். இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு வடிவம் உண்டு. சிலைகள் இயல்பாகவே ஜடமானவை. அவை இரக்கம், அன்பு, சகிப்புத்தன்மை போன்ற குணங்களை கொண்டிருக்கவில்லை. அதனால்தான் சிலர் சிலை வழிபாட்டை எதிர்க்கின்றனர். இது அறியாமை. உங்கள் ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி ஒரு பூவையோ டம்ளரையோ காட்டுகிறீர்கள். அதுபோலவே சிலைகளும் தெய்வீகத்தை சுட்டிக்காட்டுவது போன்றது. நீங்கள் தெய்வீகத்தை உணர்ந்தவுடன் குறியீடாக விளங்கும் சிலைகள் உங்களுக்கு தேவையில்லை. அப்படி இருக்க சிலை வழிபாட்டை எதிர்ப்பது முட்டாள்தனம் அல்லவா? உங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டியின் படங்களை நீங்கள் வணங்கவில்லையா? இந்த படங்களுக்கு உயிர் இருக்கிறதா? இல்லை. அவற்றிடம் இரக்கம், அன்பு, தியாகம் போன்ற குணங்களும் இல்லை. பிறகு அவற்றை வணங்குவதில் என்ன பயன்? நாம் அவர்களின் நட்பண்புகள் மற்றும் அவர்களால் நிலைநிறுத்தப்பட்ட இலட்சியங்களை இந்த படங்கள் மூலம் நினைவுபடுத்துகிறோம். தெய்வீக அருளமுதம், மார்ச் பன்னிரண்டு ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு. சிலை வழிபாடு முட்டாள்தனமானது என்று கருதப்பட்டால் பணத்தின் மீதான அன்பு மற்றும் கொடியின் மீதான மரியாதை ஆகியவற்றிற்கும் அது பொருந்தும். அவையும் உயிரற்றவையே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.